NDA கூட்டணியில் முதல் விரிசல் விழுந்திருக்கிறது. நாங்கள் தனியாகவே போயிடுறோம், பிஜேபியோட இல்லாமல் தனித்தே போட்டியிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், வரக்கூடிய தேர்தலில் தனியாக நிற்கிறதா முடிவு பண்ணிட்டோன்னு அமித்ஷாவிடம் சந்திப்பு நிகழ்த்திய பிறகு பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளில் ஒன்றான தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவாரினுடைய ஃபேக்ஷன் உடைத்து பேசியிருக்கிறது. மகாராஷ்டிராவில் இந்த முதல் புயல் தொடங்கி இருக்கிறது. NDA கூட்டணிக்குள் விரிசலா, குழப்பமா, என்ன நடக்கிறது? முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை அறிவிக்காததனால் பாஜகவினுடைய துணை முதலமைச்சரே இன்றைக்கு போர்க்கொடி உயர்த்த தொடங்கி இருக்கிறாரா? பாஜகவுக்கு எதிராக, மோடி அமித்ஷாவுக்கு எதிராக உள்ளடி வேலைகளை தொடங்கி இருக்கிறாரா என்கிற கேள்வி இருக்கிறது. அமித்ஷாவினுடைய பயணம், குறிப்பாக மகாராஷ்டிராவில் அவர் 2 நாட்கள், சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் அங்கே இருந்தார். பல பணிகள், பல டிஸ்கஷன்ஸ்க்கு பிறகு அவர் வந்திருக்கிறார். அது தோல்வியை நோக்கி நகர்ந்திருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. NDA கூட்டணிக்குள்ள குழப்பமா, விரிசலா, என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழலாம். நம்ம 2 செய்தியை முதல்ல பார்த்துடலாம். முதல் செய்தியை பார்த்துட்டு ரெண்டாவது செய்தியை, ரெண்டு தின்னோட அந்த ஹெட்லைன்ஸை மட்டும் பார்த்தாலே நமக்கு ஒரு விஷயம் புரியும். முதல் நியூஸை நம்ம பார்க்குறோம். Ajit Pawar seeks 80 to 90 seats for Maharashtra polls in meeting with Amit Shah. Amit Shah அவர்களை சந்தித்து பேசிய பிறகு Ajit Pawar அவர்கள் 80 முதல் 90 சீட்டுகள் வரை டிமாண்ட் பண்ணியிருக்கிறார் என்பதாக ஒரு செய்தி இருக்கிறது. அமித்ஷாவை அவங்க என்னைக்கு சந்திச்சாங்கன்னா சனிக்கிழமை சந்தித்திருக்கிறார்கள். சனிக்கிழமை இரவு அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. குறிப்பாக 2 பேர், Devendra Fadnavis அவர் தான் பாஜகவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிறார். இதுக்கு முன்னாடி சிஎம்மா ஒரு அட்டம் இருந்து அந்த ஆட்சியை அமைக்க முடியாமல் கவுந்துருச்சுங்கிறத பார்க்குறோம். ஸோ இவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் Ajit Pawar. இவங்க 2 பேருமே துணை முதலமைச்சர் ஷிண்டேவை சந்திக்கல. இவங்க 2 பேருமே போய் அமித்ஷாவை சந்திச்சு பேசிட்டு வராங்க. அவருக்கு என்ன டிமாண்ட் பண்றாரு? 80லேருந்து 90 சீட்டு கொடுங்க, மொத்தம் 288 சீட் இருக்கு, 80லேருந்து 90 கொடுங்கிறது அவருடைய ஸ்டாண்டா இருக்கு. இது வந்துட்டு அடுத்த நாள் அவர் கட்சியினுடைய கூட்டத்தில் பேசுகிறார். இப்போ உடனடியாக நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் என்ன முடிவுங்கிறத அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. NCP to fight Maharashtra local civic body polls independently Ajit Pawar. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அமித்ஷாவை சந்தித்து வந்த பிறகு அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஏகவசனமாக இருக்கிறது. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தல், இன்னும் உள்ளாட்சி தேர்தலுக்கு தேதி அறிவிக்கலை, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை பின்னாடி வச்சாலும் நாங்கள் தனியாக போட்டியிட தயாராக இருக்கிறோம். நடைபெறக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சி, அங்கே பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் அப்படிங்கிறது நம்ம சென்னை மாதிரி அதுவும் ரொம்ப பாரம்பரியம் மிக்க பழைய கார்பரேஷன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த ஃபண்டே ரொம்ப அதிக அளவுக்கான இதுவாக இருக்கும், நிறைய நிதி செலவு பண்ணக்கூடிய ஒரு கார்பரேஷனாக இருக்கும். One of the richest corporation அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்களில் நாங்கள் கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு பிஜேபியோட கூட்டணி, பிஜேபி கூட்டணியில் சாதாரண துறையில் அல்ல, நிதியமைச்சராக இருக்கிறார் Ajit Pawar, அதை மறந்துடக்கூடாது.
அவர் சொல்றாரு, நாங்கள் பிஜேபி கூடவோ அல்லது ஷிண்டேவினுடைய சிவசேனாவோடோ சேர்ந்து நிற்காம தனியாக நிற்கிறதுக்கு தயாராகுங்க, தயாராக நிற்கிறோம் அப்படின்னுட்டு பேசியிருக்கிறார் என்பதையெல்லாம் பார்க்கணும். ஸோ இப்போ முதல்ல அமித்ஷாவினுடைய சந்திப்பு ஏன் முக்கியத்துவம்னு பார்த்துட்டு அதில் பேசின விஷயங்களை பார்த்துருவோம். இப்போ அமித்ஷா எதற்கு உடனடியாக மகாராஷ்டிராவுக்கு போனார் அப்படின்னா, சமாதானப்படுத்த. அடிப்படையில் மகாராஷ்டிராவில் படுதோல்வியை பாஜகவினுடைய கூட்டணி NDA கூட்டணி சந்தித்திருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க. RSS சொல்லுகிறது, இந்த அஜித் பவாரை கூட சேர்த்தனால்தான் தோத்தோம் அப்படின்னு RSS ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது. அது ஒரு பக்கம், அது ரியாலிட்டியா இல்லையா அப்படிங்கிறத அவங்க சோதனை பண்ணுவாங்க. அமித்ஷா ஏன் உடனடியாக போனார்னா, யார் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு அறிவிக்கணுங்கிறதுல ஒரு பெரும் குழப்பம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, பிஜேபிக்குள்ளேயே, ஏன்னா RSSனுடைய பேஸ்டியன் நாக்பூர் அங்கே தான் இருக்குது, மகாராஷ்டிராக்குள்ளே தான் நாக்பூர் இருக்கு. RSSனுடைய பேஸ்டியன்ல என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பம் இருக்கு. அவங்க ஏற்கனவே RSS வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி பண்ணாததுனால தான் மெஜாரிட்டி வரலைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதுல தோத்தா மோடி அமித்ஷாவை மொத்தமா பாருங்க, நீங்க அடுத்தடுத்து தோக்குறீங்க. இப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றாங்க இல்லையா, 8 தோல்வி 10 தோல்விங்கிற மாதிரி நீங்க வரிசையா தோத்துட்டே வரீங்கிற பாயிண்ட்டை நோக்கி நகர்த்திடுவாங்க. ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு நம்ம கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் மெஜாரிட்டி கிடைக்கல, அதுவே வந்து 300லேருந்து 240 கொண்டு வந்துட்டீங்க, இதுவே தோல்வி கணக்கு தானே அவங்க கணக்கு வச்சுப்பாங்க. ரெண்டாவது இப்போ நடந்த இடைத்தேர்தல்கள், அடுத்து மகாராஷ்டிரா வருது, இதுக்கு நடுவில் உத்தரப்பிரதேசத்தில் பல இடைத்தேர்தல்கள் வருது, ஹரியானா கணக்கில் சேர்த்துருவாங்க. இப்படி பல விதத்தில் உள்ள வரும்போது என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு சுவாரஸ்யம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அமித்ஷா நேரடியாக போயிருக்கிறார். முதல்ல கூட்டணிக்குள்ள எல்லாரும் ஒரு குரலுக்கு வாங்கன்னு அவர் மெர்ஜ் பண்றதுக்கு தான் போனார். அப்படி போனவரை தான் சந்திச்சு இந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. இதில் ஒன்று கவனிக்கணும், இப்போ நடந்து முடிந்த தேர்தல்களில் நம்ம கவனிச்சது, இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல 23 சீட்டு பிஜேபி மட்டும் 2019 ஜெயிச்ச இடத்துல வெறும் 9 சீட்டு தான் இந்த முறை பார்லிமெண்ட்டுக்கு எம்பி எலெக்ஷனுக்கு ஜெயிச்சதுங்கிறத பார்க்குறோம். ரூலிங் பார்ட்டியாக இருந்து அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஸோ இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, வெறும் ஒரே ஒரு எம்பி சீட்டு ஜெயிச்சுட்டு 90 எம்எல்ஏ சீட்டு கேட்டால் அது கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகுமாங்கிறது தான் அமித்ஷாவினுடைய முதல் கோபமாக இருக்கிறது. ஏப்பா நீ ஜெயிச்சதே ஒரே ஒரு எம்பி சீட்டுப்பா, உனக்கு எதிரில் இருக்கிற, அதாவது உனக்கு நான் கட்சி பேரை வாங்கி கொடுத்து, சின்னத்தை வாங்கி கொடுத்து, சபாநாயகரை சரி கட்டி, தேர்தல் ஆணையத்தை சரி கட்டி, இவ்வளவும் பண்ணி உனக்கு நான் சீட்டு வாங்கி உன் கட்சி நீ தானே ஒப்படைச்சா, நீ ஒரு சீட்டு ஜெயிச்சுட்டு அவங்களை 8 சீட்டு ஜெயிக்க வச்சிருக்கீ அப்படிங்கிற கோபம் ஆப்வியஸாக அமித்ஷாக்கு இருக்கும். அதில் தான் அவர் என்ன பண்ணுறாரு, Ajit Pawar என்ன கணக்கு சொல்கிறாருன்னா, 2019 எலெக்ஷனில் எம்எல்ஏ எலெக்ஷனில் சேர்ந்து, அதாவது Sharad Pawar Ajit Pawar எல்லாம் ஒன்றா இருந்தப்ப நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 56 சீட்டு 54 சீட்டு ஜெயித்தோம். அந்த 54 சீட்லையும் நாங்கள் டைம் போட்டிடுவோம். அது போக ஒரு 20 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எதிர்த்து நான் போட்டிட்டேன்னா, அதாவது சிவசேனா உத்தவ் தாக்கரேவோ சரத்பவாரோனா தோக்க வாய்ப்பு இருக்குது, காங்கிரஸ் கம்பேரிட்டிவ்லி பலம் கம்மி, நான் அவங்கள அடித்து ஜெயிச்சிக்கிறேன் அப்படின்னு அந்த பக்கம் ஒரு 20 சீட்டு கேட்குறாரு. வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா, மராத்துவாடா, நார்த்தன் மகாராஷ்டிரா, கண்டேஷ் ரீஜன்லலாம் கூட ஒரு 20ன்னு அப்படி இழுத்து கொண்டு வந்து 80 90ன்னு இவர் நிற்கிறாப்புல அஜித் பவார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் மும்பையில் ஒரு 4-5 சீட்டு வரணும். மைனாரிட்டி கம்யூனிட்டி டாமினண்ட்டாக இருக்கக்கூடிய இடத்துல காங்கிரஸ் எதிர்த்து நான் நிற்கிறேன், முஸ்லீம்ஸ் ஓட்டை நான் வாங்குறேன், கிறிஸ்டின்ஸ் ஓட்டை நான் வாங்குறேங்கிற மாதிரியான ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 independent and 3 Congress MLAs to contest from his party. கேண்டிடேட்ஸாகவும் 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் என் கூட தொடர்புல இருக்காங்க. அதே போல் 3 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் என் கூட தொடர்புல இருக்காங்க. இவங்கெல்லாம் நான் கேண்டிடேட்டாகவே போடுவேன் அப்படின்லாம் அவர் போய் பேசியிருக்கிறாரு. தேவேந்திர ஃபட்னாவிஸும் அங்கே பல விஷயங்களை பேசியிருந்தாலும் கூட பவாரனுடைய மீட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் இவங்க வேண்டாம், இவங்களால தான் தோத்தோன்னு சொன்ன பிறகு அமித்ஷா கூப்பிட்டு பார்க்குறாருன்னா நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ மகாராஷ்டிராவில் என்ன குழப்பம் அப்படின்னா, இவங்க 3 கட்சியும் கேட்குற சீட்டெல்லாம் கணக்கு பார்த்தோம்னா அது இருக்கிற சீட்டை விட எக்ஸ்ட்ரா போகுதுங்கிறதான் பிரச்சனை. பிஜேபி 288ல் 160லேருந்து 170 சீட்டுக்கு எய்ம் பண்ணுறாங்க. அதாவது ஒரு 110 சீட்டை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கலான்னு. சரிங்களா? இவ்வளவு 160லேருந்து 170. ஷிண்டே என்ன சொல்றாரு, நான் முதலமைச்சர், எனக்கு மினிமம் 100 சீட்டாச்சும் வேணும், 100லேருந்து 120ங்கிறாரு. இப்போ இதில் 2 பேரோட மேக்ஸிமம் சீட் வச்சுக்கோங்க, இவங்க 170 இவங்க 120னாலே இதுவே 290 சீட்டு வருது. மொத்தமே 288 சீட்டு தான் இருக்குது, 2 சீட்டு குறைச்சலாக இருக்குது. இப்போ இதுக்காக எக்ஸ்ட்ரா 2 சீட்டை ஏற்ற முடியாது எம்எல்ஏ சீட்டை. அப்போ ஏற்கனவே இருக்கிறதுக்கே இடம் இல்லை. இதில் இவர் போய் எனக்கு 80 முதல் 90 சீட்டுன்னா நீங்கள் தனியாக போய்க்கிங்கன்னு அனுப்பி வர்றதை தவிர வேற வழி இல்லை. அதை நோக்கி தான் அது நகர்ந்திருக்கிறதோ என்கிற சந்தேகம் வருது. இப்போ லோக்கல் பாடியில் அவர் சொல்றாரு, நம்ம கூட்டணியில் இருந்தாலும் அது வேற, லோக்கல் பாடியில் நம்ம தனித்தனியாக நிற்கிறோம், மகாயுதி எலெக்ஷன்ஸில் நின்னாலும் கூட நம்ம இப்படி தான் நிற்கணும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு முடிவாக இருக்கிறது. இப்போ இங்கே 2 கொஸ்டின் எழுதும். ஒன்று, அஜித் பவாரே வந்து அவங்களா அனுப்புறதுக்குள்ள நம்மளா தனியாக வந்துருவோம், நாங்கள் தான் முதல்ல எங்களோட தனித்துவத்துக்காக வந்தோன்னு சொல்லியிருக்காரா, அல்லது அமித்ஷா 80 to 90 சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசினதுனால உங்கள் பலத்தை நீங்கள் நிரூபிக்கலை, உங்களுக்கு நீங்கள் கேட்ட சீட்டை கொடுத்தோம், ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சிருக்கிறீங்க, உங்கள் சித்தப்பா 8 எம்பி ஜெயிச்சிருக்கிறாரு, மொத்த பேர் அங்கே ஓடிடுவாங்க, நீங்களே கடைசி வரைக்கும் இருப்பீங்களான்னு தெரியாது, நீங்கள் பலத்தை நிரூபிக்காமல் எப்படி நான் சீட்டு கொடுக்குறதுன்னு ஒரு வேளை அமித்ஷா கேட்டிருந்தா, நான் பலத்தை நிரூபிக்கிறேன், உள்ளாட்சி தேர்தலை வைத்து பார், தனித்து நின்று நான் வெற்றி பெற்று என் பலத்தை காட்டி எனக்கு 80 சீட்டு கொடுங்க என்று ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வருவதற்காக இந்த சவாலை அங்கே விட்டுட்டு அஜித் பவார் வந்து இப்போ தனியாக போறாராங்கிறது செகண்ட் கொஷின். அதில் பெரும்பாலும் ரெண்டாவது இது இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அவ்வளவு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்குள்ளே பார்க்கும்போது இவராக நம்மளா கைட்டிட்டு வந்துடுவோம் அப்படின்னா கடைசி நிமிடம் வரைக்கும், அதாவது இவர் நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் இருந்தது, அதை கவுத்துட்டு தான் இவங்க வந்தாங்க. அந்த கவர்மெண்ட்லேயும் அஜித் பவார் நிதியமைச்சர், கவுத்துட்டு வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது, வேற முதலமைச்சர் வராரு, இதுலேயும் அஜித் பவார் நிதியமைச்சர். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு அஜித் பவார் அப்படி பதவியெல்லாம் அவங்க கடைசி ஒரு நாள் இருந்தா கூட விட்டுட்டு வரக்கூடிய தன்மை படைத்தவர் அவர் கிடையாது. அது வந்து நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம்னா சரத்பவாரினுடைய அரசியல் வாரிசுகள் அப்படிங்கிற வகையில வச்சு பார்க்கும்போது அது அப்படிதான் இருக்குங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப இப்படி பார்க்கும் பொழுது முதல் முறையாக கூட்டணிக்குள்ள ஒரு பிரமாதமான சண்டை அப்படிங்கிறதும் அவங்க அதற்குள்ள ஒரு விரிசல் என்பது வெளிப்படையாக இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் கவனித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதுல ஒரு பாயிண்ட், Ajit Pawar இந்த முடிவை எடுத்தது அப்படிங்கிறது சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல மீட்டிங்கு பிறகு பேசினது அப்படிங்கிறது. இப்போ அஜித் பவாருக்கு கூடுதலாக ஒரு பாயிண்ட் இருக்கு. கூட்டணியை உடைக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா இருக்கு? நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட், இதை வச்சு டகால்னு உடச்சிட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம கவனிச்சோமா, நம்ம இந்த கடந்த இது வரைக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 7 முறை பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. அவங்களோட இதுபடி அந்த 7ல் இது வந்து ஒரு இடைக்கால பட்ஜெட் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது நிதியமைச்சராக அவர் போட்ட பட்ஜெட் இதெல்லாம் அப்படி இது ஒரு சைடு வச்சோம்னா, இந்த 7 முறை ஒரு முறை கூட கடந்த 6 முறை கண்டிக்காத ஒருவர் இந்த முறை விமர்சித்து அறிக்கை விட்டிருக்கிறார். யாருன்னு பார்த்தோம்னா மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். அவர் எதிர்கட்சி ஆன பிறகு பிஜேபி பட்ஜெட் எல்லாம் விமர்சிக்கலை. ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாட்டின் மீது காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சு ஒரு 4 பக்கம் அறிக்கை, 4 அதுக்கு மேலே கூட போச்சு, அறிக்கையை விட்டுருக்கிறார். இப்போ இந்த மாதிரி மகாராஷ்டிரா, பீகார் என்கிற பெயர் 5 முறை பட்ஜெட்டில் உச்சரிக்கப்பட்டது. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா அப்படிங்கிற பெயர் 5 முறை உச்சரிக்கப்பட்டது. ஒரிசா அது ஒரு முறை சொன்னீங்க, அஸ்ஸாம் சொன்னீங்க. எங்க மகாராஷ்டிரா எங்கே? இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகரமாக இருந்து இந்த நாட்டிற்கு மிக அதிகமாக பணத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய, பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய, அதை உருவாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவை இந்த அரசு, இந்த மோடி அரசு பட்ஜெட்டில் புறக்கணித்திருக்கிறது. எனவே மகாராஷ்டிராவுக்கு எதிராக செயல்படும் இந்த அரசில் நான் இருக்க மாட்டேன் என அங்கம் வகிக்க விரும்பவில்லை என சொல்லிவிட்டு என்னுடைய மக்கள் நலனுக்காக, மராத்திய மண்ணினுடைய மக்கள் நலனுக்காக நான் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறேன்னு ஒரு அறிக்கையை விட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி போய் அவங்க சித்தப்பா கூட சேர்ந்தாருன்னா Sharad Pawar ஆபீஸா நடக்கிறது என்னமோ பார்த்து செஞ்சிருவாருங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் இருக்கு. அதாவது இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட்டணியை ஏற்கனவே அங்கே வந்து தட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கிறத போய் ஒட்டி வைக்கிறதுக்கு தான் அமித்ஷா அவர்கள் போனார். க்ளூ எல்லாம் வச்சு ஃபெவிக்விக் மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு ஏதாவது இதை உடஞ்சிக்கிட்டு இருக்கிறத ஒட்டுவோன்னு பார்த்தா மொத்தமாக டொம்முன்னு போட்டு அவர்கள் உடைத்து விட்டார்கள் என்பதாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இல்லை, மிக முக்கியமானது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்ல போகிறார்? என்னதான் கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் நீங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்து எங்களுக்குன்னு பிரத்யேகமான திட்டங்கள் என்ன ஒதுக்குனீங்கன்னு ஏன் கேட்கல அப்படிங்கிற கேள்வி இப்போ அவரை நோக்கியும் போகும். அதற்கு அவர் என்ன பதில் சொல்ல போகிறார்? இந்த மண்ணினுடைய மைந்தர்களுக்காக. ஏன்னா சிவசேனா எப்பயுமே அந்த ஒரு ஸ்லோகனை வைப்பாங்க, இந்த மண்ணினுடைய மைந்தர்களுக்காக, மண்ணினுடைய மக்களுக்காகன்னுட்டு. இந்த மராத்தா ஓட் பேங்கினுடைய அந்த ப்ரைடு, லெகசி, சுப்ரீமசி எல்லாம் அவங்க பல வார்த்தைகளை சொல்லி பயன்படுத்திப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மராத்திய மக்களுக்கு அவர்களை மதிக்காமல் இல்லை அவர்களுக்கு பிரத்யேகமாக ஃபண்டு ஒதுக்காத நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதற்கு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மோடி, இதுல எங்களுக்கு என்ன நீங்க இணையமைச்சர் கொடுக்குறீங்க, மத்திய இணையமைச்சர் இல்லாமல் இண்டிபெண்டன்ட் கொடுக்குறீங்க, எங்களுக்கு வேண்டான்னு ஒரு வேலை தூக்கி போடுவாரா?
அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்களும் இப்போ கூட்டணியில தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு மரியாதை இல்லையா? 12 சீட்டு வச்சிருக்கிற நிதிஷ்க்கும் அதை விட இந்த பக்கம் 17 சீட்டு வரைக்கும் வச்சிருக்கிற நாயுடுக்கும் தான்னா அப்போ நீங்கள் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் எழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 7 பேர் வச்சிருக்கிறீங்க நீங்கள். ஆக்சுவலாக கடந்த முறை நம்ம அதெல்லாம் கவனிச்சோம், இவருடைய தரப்புல இருந்த ஆட்கள் பேசினாங்க. ஒரே ஒன்று ஜெயிச்சிருக்கிற ஜித்தன் ராம் மஞ்சி, 5 ஜெயிச்சிருக்கிற சிராக் பஸ்வான், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மத்திய கேபினட் கொடுக்குறீங்க. ஆனால் நாங்கள் 7 ஜெயிச்சிருக்கிறோம், எங்களுக்கே ஏன் கொடுக்கல அப்படின்லாம் அவங்களுடைய தலைவர்கள் கொந்தளிச்சு தான் நம்ம நல்லா கவனிச்சு பார்க்குறோம். இந்த பக்கம் குமாரசாமி அவர் 2 தான் ஜெயிச்சிருக்கிறாரு அவங்க கட்சியில். கூட்டணி ஆட்சி அது கர்நாடகாவில் பிஜேபி கூட்டணினாலும் குமாரசாமி 2 தான் ஜெயிச்சிருக்கிறாரு. அவருக்கு கேபினட் கொடுக்குறீங்க, கேபினட்ல 10th பிளேஸ்ல இருக்கிறாரு அவரு. அப்போ அவரு மட்டும் என்ன, நாங்கள் 2 ஜெயிச்சவருக்கு கொடுப்பீங்க, 1 ஜெயிச்சு ஜித்தன் ராம் மஞ்சி கொடுப்பீங்க, 7 ஜெயிச்சமில்லை என்கிற குரலை இன்னும் வலுப்படுத்த போகிறாரா ஏக்நாத் ஷிண்டே? அதற்கான வழியாக இது மாறுகிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. சேர்ந்து சந்தித்தால் சரி, பிரிந்து சந்தித்தாலும் சரி, பட்ஜெட்டை வந்து கண்டிப்பாக எதிர்கட்சிகள் மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுக்க போகிறார்கள். அது Uddhav Thackeray ஆனாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களானாலும் சரி, Sharad Pawar ஆனாலும் சரி, மிக நிச்சயமாக ரொம்ப கூர்மையாக இந்த போரை, இந்த நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை, பொது தேர்தலை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதை தான் நாம் மிக கவனமாக உன்னித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே பிஜேபியுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்காக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய இந்த பட்ஜெட்டை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க 10 வருஷமா செஞ்சதை இப்போ செய்யலை. 10 வருஷமா எலெக்ஷன் வரப்போகுதுன்னா எந்த ஸ்டேட்டில் வருதோ அதை பற்றி பட்ஜெட்டில் ஒரு வார்த்தையாச்சும் ஒரு திட்டமாச்சும் ரெண்டு இதுக்கு பெருமைக்காச்சும் போட்டுட்டு போய் பிரதமர் அடிக்கல் நாட்டுற ஒரு ஃபங்க்ஷனை நடத்தி ஃபோட்டோ எடுத்து ஊர் முழுக்க அதை அடித்து ஒட்டி எங்களுக்கு வாரி கொடுத்த வள்ளலே அப்படின்னு அந்தந்த ஊரில் மராத்தி மொழியில், ஹிந்தி மொழியில் என்னென்ன மொழி இருக்குது, குஜராத்திலன்னு போஸ்டரை மட்டும் அடித்து ஜி ஃபோட்டோ, அவர் அந்த பட்டன் அமுக்கிறது இல்லை அது திறந்து வைக்கிற ஃபோட்டோ போட்டு வாரி கொடுத்த வள்ளலே வருக வருகன்னு ஒரு பேனரை அந்தந்த லாங்குவேஜில் போட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை வைக்க முடியாது, ஏன்னா இப்போ இவங்க திட்டத்தையும் அறிவிக்கலை. அப்போ இந்த இடம் ரொம்ப கவனத்துக்குரிய ஒரு இடமாக இருக்கிறது. ஸோ எப்படி நகருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுதுங்கிறதையும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.